இந்த ஏரியாலேயே பார்த்தோம்னா இங்கே தான் லோ பட்ஜெட்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் சார். கம்பேர் பண்ணிகிட்டே நம்மள்ட்ட நீங்கள் சைட்டு வாங்கிக்கலாம் சார்.
வீடு கிரையம் பண்ணாலும் லேண்ட் கிரையம் பண்ணாலும் உங்களுக்கு கிரைய செலவு ஃப்ரீங்களா?
கிரைய செலவு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தோம். நீங்கள் இன்றைக்கி கிரை பண்ணால் நாளைக்கே நீங்கள் வீடு கட்டலாம் சார்.
ஓகேங்க சார்.
சூலூர் வந்துட்டாங்கன்னா சூலூர் வந்து நாங்களே கேப் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். சைட்டை காமிச்சிட்டு திருப்பி கொண்டு போய் அங்கேயே நாங்கள் ட்ரா பண்ணிடுறோம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு சார்.
எப்படிங்க சார் லாஸ்ட் வீடியோ பரவாயில்லைங்களாங்க சார்?
நல்லா அருமையாக ரீச் ஆகிருக்கு சார்.
சரிங்க.
ரொம்ப நன்றிகள் உங்களுக்கு.
சரிங்க சார், கண்டிப்பாங்க சார். ஏன்னா நம்ம பண்ணுறது வந்து லோ பட்ஜெட்டில் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
அதே சூலூரில் இவ்வளோ நியர்பையில் coimbatore இல் ஒரு ப்ராஜெக்ட் அப்படிங்கிறப்ப மக்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தது.
ஆமாம் சார்.
அதனால தான் அப்படி ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
சரி சரிங்க சார். கண்டிப்பாக சார்.
இப்போ வீடியோ வந்து புதுசாக பார்ப்பாங்க, அந்த ஆடியன்ஸுக்கு நம்ம சைட் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் இருக்குன்னு சொல்லிடுங்க சார்.
ஆமாம் சார். சரி சார். நம்ம சூலூர்லேருந்து ஒரு 5 நிமிஷ பயணத்தில் வந்து நம்ம சைட்டுக்கு வந்துடலாம் சார்.
சார்
சைட்டு வந்து நம்மளுக்கு கரடிவாவி ரோட்டில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க.
சார் இப்போ நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா சூலூர், அதாவது திருச்சி ரோடுக்கும் கொச்சின் பைபாஸ், அதாவது Palladam to Cochin bypass road, அந்த ரோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஆக்சஸாக இருக்குது இல்லைங்களா சார்?
ஆமாம், Cochin bypass. ஆமாம் சார்.
ஓகேங்க சார். நம்ம ராயல் சிட்டி சைட் நேம் சூப்பராக பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நம்ம சைட்டுக்குள்ள என்னங்க சார் அம்யூனிட்டிஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க?
அம்யூனிட்டிஸ் வந்து முன்னாடி வந்து அகலமான பிரம்மாண்டமான ஆர்ச் ஒன்று இருக்குது சார்.
சரிங்க சார்.
உள்ளே வந்து ஃபேவர் பிளாக் கல்லில் 40 அடி ரோடு, கட் ரோடெல்லாம் வந்து 30 அடி ரோடாக இருக்குது சார்.
ஓ, மெயின் ரோடு வந்து 40 அடியாகவே கொடுத்துட்டீங்க இல்லைங்களா?
40 அடி வந்துடுது சார்.
ஓகேங்க சார்.
EB line வந்து 3 பேஸ் லைன் வந்துருக்குது சார்.
ஓகே.
தண்ணி லைன் கொடுத்துருக்குறேன் சார். உப்பு தண்ணி, நல்ல தண்ணி 2 லைனும் வந்து சைட்டுக்குள்ளே இருக்குது. அதுக்கு உண்டான டேங்க்கு நம்ம பக்கத்துலேயே இருக்குது சார். உள்ள சைட்டுக்குள்ளே பார்த்தோம்னா சார் 1.5 சென்ட்டு, 2.75 சென்ட்டு, 3.25 சென்ட்டாக சைட்டை பிரித்து வச்சிருக்கிறேன் சார்.
ஓ, 3.25 சென்ட் வரைக்கும் இருக்குது இல்லைங்களா?
இருக்குது சார். இதில் வந்து உங்களுக்கு 6 ஏக்கரால பண்ணியிருக்கிறேன் சார். 133 சைட்டு பிரிச்சிருக்கிறோம்
இப்போ எப்படிங்க சார், நம்ம லேண்டாக மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை வீடாகவும் பண்ணுறீங்களா சார்?
சார். லேண்டாக வாங்குறாலும் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் வீடோட வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். இங்கே வந்து 600 சதுரடியில் நம்ம வந்து வீடு கட்டுறோம் அப்படின்னா வந்து 20 லட்ச ரூபா பட்ஜெட்டில் நம்ம பண்ணிக்கலாம் சார்.
சார் இப்போ பேங்க் லோன்லாம் எந்த மாதிரி சார்?
Bank Loan வந்து நம்ம இதை வந்து 80% பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஹவுஸ் வாங்குற மாதிரி இருந்தாங்க சார்
ஹவுஸ் வாங்குற மாதிரி இருந்தாலும் 90% பண்ணிக்கலாம் சார்.
90% பண்ணிக்கலாம்.
90% பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார்.
இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டோம்னா கிரைய செலவு வந்து முற்றிலும் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்குறோம் சார்.
ஓ, வீடு கிரையம் பண்ணாலும் லேண்ட் கிரையம் பண்ணாலும் உங்களுக்கு கிரைய செலவு ஃப்ரீங்களா சார்?
கிரைய செலவு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ சைட் புக் பண்ணுறாங்க அப்படின்னா புக்கிங் அமௌண்ட் ஒன்று இருக்குமாங்க சார்?
ஆமாம் சார்.
இப்போ எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து புக் பண்ணிக்கலாங்க சார் நம்ம சைட்?
சார் புக்கிங் அமௌண்ட் வந்து உங்களுக்கு 10,000 ரூபா பண்ணிக்கிறது சார்.
சரிங்க
10,000 ரூபா கொடுத்துட்டோம்னா நம்ம லீகல் புக் கொடுத்துருவோம்.
சரிங்க.
டிடிசிபி ரெரா அப்ரூவோட இருக்குது சார். நீங்கள் இன்றைக்கி கிரை பண்ணால் நாளைக்கே நீங்கள் வீடு கட்டலாம் சார்.
ஓகேங்க சார்.
அந்த அளவுக்கு எல்லா வசதியும் இதில் இருக்குது சார்.
அந்த மாதிரி. ஓகே சார். இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் டெவலப்மெண்ட் இருக்குது இல்லைங்களாங்க சார்?
சார் இப்போ இந்த ஏரியாலேயே பார்த்தோம்னா இங்கே தான் லோ பட்ஜெட்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் சார். கம்பேர் பண்ணிகிட்டே நம்மள்ட்ட நீங்கள் சைட்டு வாங்கிக்கலாம் சார்.
இப்போ நம்ம சைட்டை சுற்றிலையும் ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்ல அந்த மாதிரி சார் இருக்குது.
பக்கத்துலேயே வந்து பிஹெச்ஜி ஹாஸ்பிட்டல் இருக்குது சார்.
சரிங்க சார். பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல் கரடியாவி இல்லைங்களா சார்?
கேஎம் கரடிவாவியில் இருக்குது சார்.
Okay sir.
சூலூரில் வந்து KMCH hospital இருக்குது சார். ஸ்கூலுன்னு எடுத்துட்டிங்கன்னா அனுகிரகா ஸ்கூல் இருக்குதுங்க. அப்புறம் வந்து CBSE sir.
அனுகிரகா வந்து சிபிசி இல்லைங்களாங்க சார்? ஓகேங்க சார்.
அப்புறம் வந்து வெஸ்ட் பார்க் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சார்.
Super sir, super.
அது 2 school இங்கே இருக்குது சார். அது போக காலேஜஸ் பார்த்தோம்னா ஆர்விஎஸ் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குதுங்க, ஆர்விஎஸ் சயின்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தோம்னா ஆர்விஎஸ் இன்ஜினியர் இருக்குது.
இது எல்லாமே பார்த்தோம்னா ஒரு 5 நிமிஷம் பயணத்துலேயே இது எல்லாமே இருக்குது.
கண்டிப்பாங்க சார்.
இது போக வந்து ஜோஹோ IT park இருக்குது சார். நியர்பைல தான் இருக்குது. நம்ம சைட்டும் பார்த்தோம்னா உங்களுக்கு வீடுகள்லாம் சுற்றி இருக்குது சார். அதனால வந்து எந்த பாதுகாப்புக்கும் அந்த குறை இல்லாமல் இருக்குது.
சரிங்க.
சைட்டை சுற்றியும் பென்சிங் போட்டு வச்சிருக்கிறேன் சார்.
ஓகேங்க சார். ஃபென்சிங் பண்ணியிருக்கு இல்லைங்களா சார்?
பென்சிங் பண்ணிருங்க.
ஸோ மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவை எல்லாமே பக்கத்தில் இருக்குது. ஒரு மக்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் பார்ப்பாங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய central and state government project நிறைய வரப்போகுது.
ப்ராஜெக்ட் வரத்தும் போது. ஆமாம் சார்.
ஓகேங்க சார். இப்போ நம்ம சைட்டை சுற்றி நிறைய சைட் இருக்குங்க சார்.
ஆமாம் சார்.
இப்போ நம்ம ஏரியாவில் எந்த மாதிரி சார் மார்க்கெட் ரேட் போயிட்டு இருக்கு?
சார் இங்கே மார்க்கெட் பார்த்தோம்னா 5.5 லட்ச ரூபாயிலேருந்து 6 லட்ச ரூபா போயிட்டு இருக்குது சார்.
சரிங்க சார்.
நியர்பையே அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்குறாங்க.
சரிங்க.
நாங்கள் வந்து இப்போ வந்து 4.25 லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம் சார்.
பர் சென்ட் 4.25 லட்சம்.
4 பர் செட்டு வந்து 4,15,000 ரூபா முதல் கொடுத்துட்ருக்குறோம் சார்.
ஓ, 4.25 கூட இல்லை, 4.15 தான் இல்லைங்களா?
4.15 நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம் சார்.
சரிங்க சார். சரிங்க.
இந்த ரேட்டை நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிச்சுட்டு நம்ம சைட்டில் இவ்வளோ அம்யூனிட்டிஸோடு அங்கே தர்றாங்களான்னு பார்த்துட்டு நீங்கள் எங்கள்கிட்ட புக் பண்ணால் போதும் சார்.
கண்டிப்பாங்க சார். இப்போ சைட்டு பார்க்க வராங்க அப்படின்னா நீங்கள் கேப் எல்லாம் புக் பண்ணி தந்துடுவீங்களா சார்?
கண்டிப்பாக சார். அவங்க சூலூர் வந்துட்டாங்கன்னா சூலூர் வந்து நாங்களே கேப் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். சைட்டை காமிச்சிட்டு திருப்பி கொண்டு போய் அங்கேயே நாங்கள் ட்ரா பண்ணிடுறோம் sir.
Okay sir. So friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். சூலூர் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா குறைவான ரேட்டில், அதுவும் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4.15 லட்சத்தில் கொடுத்துட்டு இருக்காங்க. அது கிரைச்சல வந்து ஃப்ரீயாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிங்க. லோ பட்ஜெட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராச்சும் லேண்டாவோ இல்லை வீடாவோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம ராயல் சிட்டியில் நீங்கள் பிளாட் புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வீடு வாங்காம இருந்தாலும் சரி, சாரோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், கேப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காம கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங். Thank you sir.
Thank you sir.